தனுசு ராசி சேர்ந்த நேயர்களே, இந்த விசுவாவசு வருடம் வைகாசி மாதம், ஐயா நான் இருக்கிறது எங்க பக்கத்து வீட்டு கூட தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு பிரபல யோகம் கிடைக்கும். உடன்பிறப்புகளால் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகும். அப்போ கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுக்கு இந்த மாதங்கள் நிச்சயமாக நிறைய யோகங்கள் ஏற்பட போகின்றது. ரெண்டு கூடையவன் போய் நான்காம் வீட்டில் அமர்றான். நிச்சயமாக தேவைக்கு பணம் உறுதியாக வந்துவிடும். குடும்ப செலவுக்கு பணம் இல்லையா, கண்டிப்பா வந்துடும். குருவே சரணம், குருவே துணை. தனுசு ராசி சேர்ந்த நேயர்களே, இந்த விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் உங்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும் என்று ஆவலோடு காத்துட்டு இருக்கிற தனுசு ராசியை சேர்ந்த நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு ராசிநாதன் ராசிக்கு ஏழாம் வீட்டில் போய் அமர்ந்து ராசியை பார்ப்பது கட்டாயமாக யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரபல யோகம். ஐயா நான் இருக்கிறது எங்க பக்கத்து வீட்டு கூட தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு பிரபல யோகம் கிடைக்கும். உங்களை சுற்றி மக்கள் கூட்டம் வருகின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த மாதங்கள் இருக்கும். ஏன் பார்த்தீங்கன்னா, ராகு கேது பயிற்சியாகி 10ஆம் வீட்டில் இருந்த கேது 9ஆம் வீட்டிற்கும், 4ஆம் வீட்டில் இருந்த ராகு 3ஆம் வீட்டிற்கும் நிழல் கிரகங்களுடைய பெயர்ச்சி கட்டாயமாக உங்களை நல்ல மாற்றத்துக்கான வழிகளை வகுக்கும். உடன்பிறப்புகளால் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாமனார் மாமியாரிடத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், கவனமாக இருக்கணும். அதை தவிர உங்களுக்கு இந்த மாதங்கள் நிச்சயமாக நிறைய யோகங்கள் ஏற்பட போகின்றது. ராசிக்கு 5ஆம் வீட்டில் சுக்கிர பகவான் அமர்வது மனசுக்கு பிடிச்சதெல்லாம் நடக்கப் போகின்றது. 6க்குடையவன் 5இல், 11க்குடையவன் 5இல். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள், மனசில் நினைத்த காரியங்கள், ஒரு சொத்து வாங்கணும், சுகம் வாங்கணும், ஒரு வாகனம் வாங்கணும், வண்டி வாங்கணும், ஒரு செல்போன் வாங்கணும், ஒரு கம்ப்யூட்டர் வாங்கணும், மனசுக்கு பிடிச்ச ஆடைகள் வாங்கணும், மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு வரணும், நிம்மதியான ஒரு உறக்கம் இருக்கணும், நிம்மதியான நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு ஏங்கி தவித்த தனுசு ராசியை சேர்ந்த நேயர்கள் அனைவருக்கும் இந்த வைகாசி மாதம் இது எந்தெந்த விஷயத்திலெல்லாம் ஏங்குனீங்களோ அந்த விஷயத்தில் எல்லாம் உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கின்ற மாதமாக இந்த மாதங்கள் இருக்கும். அதனாலதான் தடைப்பட்ட காரியங்கள் நடக்க துவங்கும். தனுசு ராசிக்கு எதையெல்லாம் தடைப்பட்ட காரியமாக இருந்ததோ அந்த காரியமெல்லாம் நடக்க துவங்கும். இளம் காற்று வீசும் அப்படிங்கிற மாதிரி தனுசு ராசிக்கு கட்டாயமாக ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்ககிட்ட ஒரு ஈகோ இருக்கு, அதை உடைச்சி வெளியில வாங்க. ஈகோ உடைக்காத வரை உங்களுக்கு வெற்றி பக்கத்துல வந்து வந்து செல்லுது. அப்ப ஈகோங்கிறத உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்திக்கின்ற தடை, அந்த தடையை நீங்க உடை அப்படிங்கிற மாதிரி தடையை உடைத்து நீங்க வெளியே வந்தீர்கள் என்றால் நிச்சயம் வளர்ச்சிகள் உங்களுக்கு நிச்சயம். ராசிக்கு 9ஆம் அதிபதி, ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 6ல போய் இருக்கிறார். 6ல இருக்கும்போது உபஜயஸ்தானம். அப்ப நீண்ட காலமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பணம் எப்படி இருக்கும், பண வருமானங்கள் எப்படி இருக்கும்? 2 கூடையவன் போய் 4ஆம் வீட்டில் அமர்றான். நிச்சயமாக தேவைக்கு பணம் உறுதியாக வந்துவிடும். குடும்ப செலவுக்கு பணம் இல்லையா, கண்டிப்பா வந்துடும். தொழிலுக்கு வளர்ச்சி, தொழிலை முன்னெடுக்கணும், தொழிலை பெருசுபடுத்தணும், தொழிலை விரிவுபடுத்தணும், பணம் இல்லையா, இந்த காலம் உங்களுக்கு பணம் கிடைக்கும். அரசியல் இருக்கீங்களா, பதவி உயர்வு உண்டு. உத்தியோகத்தில் இருக்கீங்களா, உத்தியோக உயர்வு உண்டு. பிரபல யோகம் கிடைக்கும்னு சொல்றோம். பிரபல யோகம் சாதாரண மனிதனிலிருந்து மிகப்பெரிய பதவியில் இருக்கும் வரை அனைவருக்குமே இந்த மாதம் ஒரு பிரபல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி ராசிக்கு 8ஆம் வீட்டுல இருந்த செவ்வாய் பகவான் 5 குடையன் போய் 8ல இருந்து 9ஆம் இடத்துக்கு போகின்றார். கட்டாயமாக நீ எதிர்பார்க்காத ஒரு சில மாற்றங்கள் எல்லாம் இந்த மாதங்கள் நிகழப்போகின்றது. வைகாசி மாதம் உங்களுக்கு நல்ல நிறைய மாற்றங்களை தருகின்ற ஒரு நல்ல மாதமாக அமையும். தனுசு ராசியைச் சேர்ந்த பெண்கள் கட்டாயமாக இந்த பெண்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இந்த மாதம் நடக்கப் போகின்றது. கட்டாயமாக ஆபரணங்கள், பட்டு புடவைகள் ஏதேனும் ஒரு வகையில் இந்த மாதம் நல்ல சுப பர்ச்சேஸ் கட்டாயமாக நடக்கப் போகின்றது. அது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கும். தனுசு ராசியைச் சேர்ந்த பெரியவர்கள், அதே சமயத்துல வயதானவர்கள் எல்லாம் கொஞ்சம் இந்த உடல்நலத்துல அக்கறையோட இருக்க வேண்டும். உணவு கட்டுப்பாடு என்பது மிக மிக ரொம்ப முக்கியம். அனைத்து தனுசு ராசிக்கும் உணவு கட்டுப்பாடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் கவனமாக இருங்கள். நடைப்பயிற்சி செய்ய வேண்டும். தனுசு ராசிக்கு ராசிநாதன் போய் 7ஆம் வீட்டிலிருந்து பார்ப்பதால் எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியுங்கிற ஒரு ஈகோவை கொடுத்துரும். அதை நீங்க உடைத்து விடுங்கள். அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிக்கு வழி என்று சொல்லிக்கொண்டு இந்த மாதம் முருகப்பெருமானுடைய வழிபாடுதான் உங்களுக்கு சிறந்தது. முருகப்பெருமான் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்யுங்கள். யோகத்தை பெறுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.